இலங்கையில உள்நாட்டு போர் நடந்துச்சு.
ஓகே
அதனால ஏராளமான தமிழ் மக்கள் அஹ், இலங்கையிலிருந்து அகதிகளாக புறப்பட்டு ஐரோப்பிய நாடுகளில் தஞ்சம் கோரி வந்து அமர்ந்துட்டாங்க.
ஓகே
இப்போ அவங்களுக்கு இங்கே ஒரு நிலையான ஒரு இடம் கிடைச்சிருக்கு. ஆனால் அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரே நிம்மதி, மன அமைதி இந்த மாதா மட்டும்தான்.
நம்ம மாதா மட்டும்தான்.
அவங்க எல்லா பிரச்சனைக்கும் மாதாவை தேடி வருவாங்க.
அப்போ கிறிஸ்தவர்களும் வருவாங்க, இந்து மக்களும் வருவாங்க.
இந்து மக்களும் நிறைய வருவாங்க.
ஓகே.
அதனால அவங்களுக்கும் இந்த மாதா தான் அம்மா.
ம்
அதனால நம்பிக்கையோட வந்தாங்க. நம்பிக்கையோட வந்த மக்களுக்கு நிறைய வரப்பிரசாதங்கள் இந்த மாதாவோட கிடைச்சிருக்கு.
ம்
அதனால வருஷா வருஷம் எப்பப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் தமிழ் மக்கள் படையெடுத்து வருவாங்க இந்த இடத்துக்கு.
ம் ம்ஹும்.
வருஷம் பூரா வருவாங்க. ஆனா குறிப்பாக இந்த ஆர்கனைஸ் பண்ணி நாங்க வர்றது ஆவணி மாதத்துல ஒரு அஞ்சு நாள் வருவோம்.
ம்ஹும்.
அஹ் அந்த நாள்ல பாரிஸ்ல இருந்து ஒரு அஞ்சாறு பஸ், லண்டன்ல இருந்து ஒரு அஞ்சாறு பஸ், ரெண்டு பேருமா இணைஞ்சு தான் இந்த ஒரு ப்ரோக்ராமை போட்டு மக்களுக்கு ஆன்மீக ரீதியான வழி நடத்துதல்கள், அந்த நிம்மதி ரிட்ரீட் மாதிரி செய்து அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய மாதிரி, அமைதி கிடைக்கிற மாதிரி இந்த இதுல வருஷா வருஷம் நடந்துகிட்டு இருந்தது. இதை அவதானிச்ச இந்த பிரெஞ்சு மேலிடம், இந்த சங்சுரிக்குரிய மேலிடம், ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு என்ன நான் பரிசுல பணியாற்றி கொண்டிருந்தேன்.
ம்ஹும்.
என்னை தேடி இங்க இருக்கிற பிஷப் அவருடைய பிரதிநிதி அனுப்பியிருந்தார்.
ம்ஹும்.
அவர் ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாரு. பண்ணினவர் கேட்ட வந்து வரலாமா சந்திக்கலாமா வாங்க வரவழைச்சேன். அவர்கிட்ட கேட்ட விஷயம், இங்க நிறைய தமிழ் மக்களுடைய வருகை அதிகமாக இருக்குது, அதனால ஒரு அத்திவாரம் போடணும், இந்த தமிழ் மொழியில வழிபாடு செய்கிறதற்கு ஒரு அத்திவாரம் போடணும்.
அதிகமா இருக்கு. ம். சூப்பர். அது அவங்களே உங்ககிட்ட வந்து கேக்குறாங்களா?
அப்ப அவங்களே அவங்களா தான் என்னை அழைச்சாங்க. நான் இது அவங்ககிட்ட இருந்து வந்த அழைப்பு அங்கீகாரம் வந்து அவர் என்னை கேட்டபொழுது நான் சொன்னேன், துறவற சபை சேர்ந்தனா, அதனால நான் மறுமொழி சொல்ல முடியாது, மேலிடம் ரோம் அதிக உத்தரவு தரணும், இலங்கையில உத்தரவு தரணும், அதனால அவங்க கொடுத்தா மட்டும் வரலாம்.
அது நம்ம தமிழ் மொழிக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லையா? ம். ம்.
ஆனா இப்போதைக்கு பதினஞ்சாம் ஆண்டு வரையும் என்னுடைய அங்க இருக்கிற ஒப்பந்தம் முடிஞ்ச பிறகுதான் அதை பற்றி பே- அதெல்லாம் நாங்களே பார்த்துக்கொள்றோம், அந்த உத்தியபூர்வமாக நல்லா பார்த்துக்கொள்றோம் அவங்களே முடிவெடுத்துட்டாங்க.
ம்ஹும். ம், ம். ம்ஹும்.
அதுக்கு பிற்பாடு அஹ், நான் என்னுடைய பணி முடித்த பிற்பாடு இலங்கைக்கு போயிட்டேன்.
ஓகே.
அந்த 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 இடைவெளியில அவங்க இதெல்லாம் அலுவலெல்லாம் பார்த்து எல்லாம் பேப்பர் அலுவலெல்லாம் முடிச்ச பிற்பாடு எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க. நான் இலங்கையிலிருந்து புறப்பட்டு வந்தேன்.
ம்ஹும்.
வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாவது நாள் அனன்சியேஷன், அந்த நாளில் முதலாவது நாளாக என்னுடைய எனக்கு அவங்க எழுதி பேப்பர்லாம் கொடுத்து, இங்கே இனிமேல் தமிழ் ஒரு உத்தியோகபூர்வமான மொழி.
ம். ஆ ஓகே. ஓகே. ம்ஹும், ம்ஹும்.
எப்படி ஐரோப்பிய மொழிகள் உத்தியோகபூர்வமானதோ ஆறு மொழிகள் இருந்தன, ஏழாவது மொழியாக தமிழ் மொழியை ஆமா உத்தியோகபூர்வமாக அங்கீகரித்து என்ன இந்த பணியை அஹ், ஏற்று அஹ், உருவாக்கும்படி அழைப்பு விட்டார்கள்.
ஓகே. ஏழாவது மொழி முழுமை. ஓகே ஓகே.
அது நான் நிறைவாக ஃபெய்த்ஃபுல்லாக செய்து இந்த இப்ப மன நிறைவோடு இருக்கும்.
ம். சூப்பர். அப்போ அத்தனை ஆண்டுகளாக நீங்க இந்த தமிழ் பணி இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க இல்ல?
ஆமா
அப்போ அந்த அடிப்படையில இருந்து நீங்க இதை உருவாக்கி இருப்பீங்க.
ஆமா.
We say always from the scratch. அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. குறிப்பாக ஒரு தமிழரா இங்க ஐரோப்பிய நாட்டுல ஆஹ் இதெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்னா அவ்வளவு சாதாரண விடயம் இல்லை. இது எல்லாம் தந்தைக்கு தான் சிறப்பாக சார். மக்கள் உங்கள் அனைவரின் சார்பாக தந்தைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் இப்போ. சரியா?